Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சி ஆறின பால் தான். அடுத்தது இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒன்றரை கப் அளவுக்கு பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். ஆல்ரெடி காய்ச்சின பால் தான் இருந்தால் கூட தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு இது வரணும். இந்த கண்டிஷனில் இது கூட கொஞ்சம் போல் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா எல்லோ, ரெட் ஏதாவது உங்களுக்கு விருப்பமானதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா கொதிச்சுட்ருக்கிற டைமில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை இருக்கு இல்லைங்களா, அதை தான் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலரிட்டே தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். அப்போ தான் வந்து கட்டி கட்டாது. ஸோ சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வேக விடுங்க. பாருங்கள், இது நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு. ரவை வந்து குயிக்காக உங்களுக்கு வெந்துடும். தண்ணியெல்லாம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும். ஒரு கப் ரவைக்கு டோட்டலாக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். அதாவது பால் ப்ளஸ் தண்ணி ரெண்டும் சேர்த்து ரெண்டரை கப் அளவுக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்த பிற்பாடு இதில் ஸ்வீட்னஸ்க்காக சர்க்கரை வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சர்க்கரை வந்து அடுப்பில் வச்சு இந்த மாதிரி போட்டு கிளறும் போது இது நல்லா உருகி உங்களுக்கு மெல்ட் ஆகிட்டு நல்லா கொஞ்சம் கொல கொல கொலன்னு கிடைக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரையெல்லாம் அந்த சூட்லேயே அப்படியே பொறுமையாக மெதுவாக கரைஞ்சி ரவை கூட சேர்ந்து கிடச்சிரும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்ததாக இது கூட ருசிக்காகவும் மணத்துக்காகவும் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காயும் சர்க்கரையும் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கிறதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அதில் ஏலக்காய் கொஞ்சம் தான் இருக்கும், சர்க்கரையும் சேர்த்து பொடிச்சதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்தது வாசனைக்காகவும் நல்லா ஒட்டாமல் வர்றதுக்காகவும் கீ சேர்த்துக்கிறேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நெய் சேர்த்து சாப்பிடும்போது இது ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் கேசரியெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பால்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த மாதிரி பால் சேர்த்து நீங்கள் இந்த ஸ்வீட் செஞ்சீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படி தான் எங்கள் பாட்டி அடிக்கடி செய்வாங்க. நீங்கள் வேணும்னா இப்போவே வந்து நட்ஸை வந்து நெய்யில் வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நல்லா கீ தடவி வச்சுருக்கேங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்வீட்டை சேர்த்துட்டு ஒரே மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஈவன் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஈவன் பண்ண பிற்பாடு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டிங்கன்னா அது நல்லா செட் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தன் பண்ணதுக்கப்புறமா அதோட ஓரங்களில் ஒரு கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம நெய் தடவி இருக்கோம், அதுலேயே அது டீமோல்டாகி வந்துடும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு பொறுமையாக அதை எடுத்து விட்டு பிற்பாடு ஒரு தட்டை வச்சு அதை எல்லாத்தையும் அப்படியே கவுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு அது டீமோல்டாகி வந்துடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இது பொறுமையாக உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். நான் இங்கே குட்டி குட்டியாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பீஸாக போட போகிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இது கூட நம்ம முந்திரியை வந்து நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து அழகாக மேலே வச்சு சர்வ் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்க. பாருங்கள், அருமையாக இருக்கு இல்லையா? சூப்பராக நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆயாச்சு. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.